அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தேசிய தௌஹீத் கூட்டமைப்பு சார்பாக பல்லாவரம் தௌஹீத் பேரவை புர்ஹான் மர்கஸ் சார்பாக வட்டி சமுதாய ஒரு சீர்கேடு என்ற தலைப்பை அஜெண்டாவை தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி அனைத்தும் வட்டி ஒரு சுரண்டல், வட்டி உடைய மனிதாபிமானமற்ற செயல், வட்டியில் விழுந்து எத்தனை குடும்பங்கள் அழிந்திருக்கிறது, நாடும் வீடும் அல்லால் அல்லால் பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தமிழகம் முழுவதும் இதை விவரித்து பேசி வருகிறோம், எடுத்து உரைத்து வருகிறோம். அல்லாஹ் இதை பற்றி அவன் அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் கடும் சொற்களால் இந்த வட்டியை பற்றி எந்த அளவுக்கு கூறுகிறான் என்பதையும் உங்கள் மத்தியில் இப்பொழுது விவரிக்க வந்திருக்கிறோம். இந்த வட்டியை பொறுத்த வரைக்கும் மனிதன் பல செயல்களை தவறு என்று உணர்ந்தாலும் வட்டி என்ற மாயக்கல்லன் மனித உயிரை குடிக்கக்கூடிய மாபாதக செயலை செய்யக்கூடிய இந்த வட்டி, வட்டி என்ற அந்த வார்த்தையை ஒரு ஈனச் சொல்லாக இருக்கிறது. பல ஊர்களில் வட்டி என்ற சொல்லை வானா என்று சொல்வார்கள் என்று அந்த அசிங்கம் பிடித்த அந்த ஈன வார்த்தையை மனித குலத்தையே ஆழ படுகுழி தோண்டி புதைக்கக்கூடிய கட்டும் ஒரு மோசடி செயலாக இருக்கிறது. பல முகங்கள் இருக்கிறது அதற்கு. மோசடி இருக்கிறது, பித்தலாட்டம், சூது, அனைத்துக்கும் சொந்தமான ஒரு சொல்லுதான் வட்டி. வட்டியில் எந்த அளவுக்கு என்றால் இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனுடைய தலையிலையும் 1,20,000 ரூபாய் தமிழகத்துல, இந்தியால இல்ல, அந்த அளவுக்கு ஒரு கடன் சுமையே இருக்கிறது.
அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை பற்றி சொல்கிறார்கள். லான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆக்கிலஹு வ மூக்கிலஹு, வட்டியை கொடுப்பவனும் வாங்குபவனும், வ காதிபை வ சாஹிதைஹி, அதற்கு எழுதக்கூடியவனும் அதற்கு சாட்சியாக இருக்கக்கூடியவனும், காலஹும் சவாஉன், அனைவரும் சமம். வட்டியை நீ எதுக்கு சாட்சியா இருக்கிற? சாட்சியா இருந்துதானே எழுதுற. வாங்குறவன் கொடுக்கிறவன் ஒரு பக்கம். இஸ்லாமிய அடிப்படையில் சுரண்டல் அனைத்தையும் அயோக்கியத்தனம் அனைத்தையும் சம அளவில் வைத்து பார்க்கும். மதுபானம் குடிக்கிறது ஒன்று, அதை விற்கிறது ஒன்று. அதே போல அவன் சாட்சியாக இருக்கிறான். சாட்சியாக இருக்கு, இது அநியாயம் சொல்லிட்டு சாட்சி அந்த அது பேப்பரை தூக்கி போட்டு வர வேண்டாமா? அதில் எழுதக்கூடியவனாக இருக்கிறான் காத்திபைக்கு, அவனும் அப்படிதான் இருக்கான் காத்திபகு. அப்ப எழுதுறவனும் ஒன்றுதான், அதுக்கு சாட்சியாக இருக்கிறவனும் ஒன்றுதான், வாங்குபவன் கொடுப்பவன் அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். சபித்தார்கள் என்று சொன்னால் அது நரகத்திற்கு போய் அவன் விழுவான். அதில் விட்டு விலகி இருங்கள். அன்புக்குரிய முஸ்லிம் சொந்தங்களே, மூமின்களே, வட்டி என்ற சொல்லில் கடும் போக்கை கையாளுங்கள். சாதாரணமாக ஒருவரிடம் போய் வட்டி வாங்குவது மட்டும் வட்டி அல்ல. நீங்கள் வட்டி பேங்கில் வாங்குகிறீர்கள், பிக்சட் டெபாசிட், அதில் போடுகிறீர்கள், 5 லட்சத்தை 10 லட்சமாக பெருக்கி தருகிறான் என்று நப்பாசை பேராசை பிடித்து அதில் வீழ்ந்து கிடக்கிறீர்களே. எவன் ஒருவன் வியாபாரத்துக்கு 5 லட்சத்தை கொடுத்து உங்களுக்கு மாசம் நட்டம் இல்லாமல் லாபம் மட்டும் தருகிறான் என்று சொல்கிறோமே, அந்த சொல்லுக்கு பல்லிழித்து கொண்டு போகிறோமே. இப்படி வட்டி என்பது பல போர்வைகளை போர்த்தி வருகிறது. கமிஷன் என்ற பேசிக்கில் வரும், உங்களுக்கு இது வியாபாரம் என்று சொல்லில் வருவான். எந்த சொல்லில் வந்தாலும் அதை அஞ்சாமல் அசராமல் அதை தூக்கி கடாசுவோம். அல்லாஹ் ரசூலும் ஒரு முடிவெடுத்து விட்டால், அவர்கள் அதை ஹராம் என்று சொல்லிவிட்டால், அதில் எங்களுக்கு லாபம் கிடைத்தாலும் ஆதாயம் கிடைத்தாலும் அதை தூக்கி எறிவோம் என்று ஒரு மூமினுடைய நிலைப்பாடு வர வேண்டும். அந்த நிலைப்பாடு வராத வரைக்கும் எப்படி இந்த உலக ஆதாயத்துக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் குர்ஆனில், அவனுக்கு சாதகமான ஒன்று கிடைத்தால் ஒரு மூமின் அதற்கு சாதகமாக நடந்து கொள்கிறான். அப்ப இதுல உங்களுக்கு உலகத்தில் லாபம் இருக்கு என்றால் என்ன செய்வீங்க? வளைத்துக் கொள்வீங்க. நிர்பந்தம் என்ற போர்வையை போர்த்திக் கொள்வீங்க. நிர்பந்தம் என்பது நீங்க எப்படி முடிவு செய்யணும்? அது உண்மையான நிர்பந்தமாக இருக்கணும். வட்டி போர்வையில் எடுத்ததற்கெல்லாம் நிர்பந்தம் கிடையாது. எல்இடிக்கு நிர்பந்தம், காருக்கு நிர்பந்தம், மோட்டார் சைக்கிளுக்கு நிர்பந்தம், காருக்கு நிர்பந்தம், இதெல்லாம் நிர்பந்தமா? ஒரு உயிர் போகுது, அது நிர்பந்தம்.
நிர்பந்தம் என்பதை காரணம் காட்டி வட்டியில் முஸ்லிம்கள் அதை நியாயப்படுத்துகிறார்கள். நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறீர்களா என்று. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சட்டத்தை சொல்லி உதவி செய்வதில்லை, அதில் ஒரு மூமின் உணர்ந்து நரக படுகொலியில் பெயரக்கூடாது என்பதை தடுத்து நிறுத்ததான் வந்திருக்கிறோம். நிவாரணம் இல்லை, நிவாரணம் இதற்கு செய்யவே முடியாது. நிவாரணம் என்பது அரசு செய்யும். பல இஸ்லாமிய நாடுகள் புரட்சி செய்திருக்கிறது. இந்திய நாடுகளில், கேரளா போன்ற நாடுகளில் வட்டி இல்லாத கடனை கொடுக்கிறார்கள். அது அரசாங்கம் செய்யும். நாம் பேராசையில் இருந்து மாறணும். அந்த பேராசையிலிருந்து நம்ம அதை குறைத்து அதுல இருந்து அதுல மீண்டுட்டா நீங்க ஜெயிச்சிடலாம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பேராசை தான், பேராசை பெருநஷ்டம் என்பார்களே, அதுதான் அதனுடைய காரணம். இன்னொரு விஷயம், இப்ப அந்த வட்டி கொடுக்கிறவன அரசு தடுக்குமா? அரசு தடுக்காது. அரசு வாய்ச்சாவடா தான் சொல்லும். வட்டி கொடுப்பதெல்லாம் வந்து யாரும் கேட்டா பெரும் புள்ளிகள். அரசு அதுக்கு வைக்காது முற்றுப்புள்ளி, நம்ம தான் வைக்கணும் கரும்புள்ளி. மக்கள் தான் திருந்திக் கொள்ளணும், நாம் தான் மாறிக்கொள்ளணும். அரசாங்கம் நம்மளை தூக்கி விடாது. அரசாங்கம் மதுபானத்தை எப்படி நிறுத்தாதோ, வெத்து வாய்ச்சவடால் பேசுமோ, அதே போன்று பல அநியாயமான காரியங்களை வாய் சவடால் தான் பேசுவார்கள், நிதர்சனத்துக்கு வரமாட்டார்கள். அந்த அடிப்படையில் இதை நீங்க வட்டியை விட்டு முற்றிலும் ஒதுங்கிக் கொள்ளக்கூடிய மக்களாக இருக்கணும் என்று சொல்லி வாங்கோசை எழுப்பப்படுவதனால் இதை சற்று நேரம் உரையை நிறுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.